அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால நரகத்துக்கு போகிற மக்களை ஆண்டவருக்கு நேராக திருப்புவதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். என்ன அர்த்தங்க? என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். அப்போ ஒரு 70 வருஷத்துக்காக நம்ம தேடுறோம், ஒரு 80 வருஷத்துக்காக தேடுறோம். ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மீதால் 80 வருஷம், இதுக்காகவா தேடுறோம்? இல்லை, நீங்களும் நானும் யுகாயுகமாய் பிழைக்க போகிறோம். அல்லேலூயா. நம்முடைய சரீரம் மண்ணுக்குள்ள போடப்பட்டாலும் கூட நம்முடைய ஆத்மா சாகாது. அல்லேலூயா. நம்முடைய ஆத்மா யுகாயுகமாய் வாழும். சரிங்களா? இந்த ஆத்மா அழியாது. இந்த ஆத்மா கர்த்தருக்குள்ள இருந்தா, இயேசுவை ஏற்றுக்கொண்டா, ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்து சொன்னபடி, பைபிள் சொன்னபடி வாழ்ந்தா இந்த ஆத்மா பரலோக ராஜ்யத்துக்கு போகும். அல்லேலூயா. இந்த ஆத்மாவை தான் பேயின்னு உலகம் சொல்லுது. இந்த ஆத்மாவை தான் என்ன சொல்லுதுங்க? உலகம் பேயின்னு சொல்லுது. சரிங்களா? இந்த ஆவி மனிதனை பேய் அப்படின்னு உலகம் சொல்லுது. அப்போ இந்த ஆத்துமா யுகாயுகமாய் வாழும், அதுக்கு மரணமே கிடையாது, சாவே கிடையாது. சரி, இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை, ஆண்டவர் சொன்னபடி வாழல, பைபிள் சொன்னபடி வாழலை. அப்போ இந்த ஆத்துமா எங்கே போகும்னா நரகத்துக்கு போயிடும். இந்த நரகத்தில் போயும் இந்த ஆத்துமா அழியாது, யுகா யுகமாய் எரிந்து கொண்டிருக்கும். சொல்றது புரிஞ்சுதுங்களா? எரிந்து கொண்டிருக்கும், யுகா யுகமாய் எரிந்து கொண்டே தான் இருக்கும். அப்ப எரிந்து கொண்டிருக்கும் போது நாம் எந்த பாவத்தை செய்தோமோ அந்த பாவத்துக்கேற்ற தண்டனை நரகத்தில் இருக்குமா? சரிங்களா? அப்போ எந்த பாவம் நம்ம செய்து இந்த பூமியில் அந்த பாவத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த தண்டனை நரகத்தில் இருக்கும். அவ்வளவு ஒரு கொடுமையான காரியம். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு விபச்சாரம் செய்த பெண் மரித்து நரகத்துக்கு போறானா, ஒரு வலு சர்ப்பம், ஒரு பெரிய சர்ப்பம் அவருடைய பிறப்புறுப்புலே உள்ளே போய் வாய் வழியா வெளியே வருமா நரகத்தில். சரிங்களா? இந்த காட்சியை கண்ட ஒரு சகோதரி புக்கில் எழுதி வச்சுக்கிறாப்புல, நரகத்தில் இப்படி இந்த சகோதரி இவ்வளோ இந்த பெண்ணுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தண்டனைனா, இவ பூமியில் இருக்கும்போது விபச்சார பாவத்தில் டாப்பாக இவ இருந்தா, அதனால தான் நரகத்தில் இவளுக்கு தண்டனை. அப்போ பாருங்க, நம்ம நினைக்கிறோம் செத்து போனால் இந்த உலகத்தோட தண்டனை முடிஞ்சது நம்ம நினைக்கிறோம். ஆனால் நரகத்திலையும் போய் அப்படி கொடிய தண்டனைகள், அலறுதல்கள் நினச்சி பாருங்களேன். அவளுடைய வேதனை, அதாவது செத்தா முடிஞ்சிரும்ல, அந்த நரகத்தில் தள்ளப்பட்டா யுகாயுகமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரை நம்ம ஒரு நொடியில் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சத்தியத்துக்குள்ளே வந்தானா அந்த பரலோக மகிமை, அது மகிமையான வாழ்க்கை. அல்லேலூயா.
யுகாயுகமாய் அந்த வாழ்க்கையில நாம் வாழ்வோம். அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். அல்லேலூயா. அப்போ பிழைக்கிறதுன்னு என்ன? இந்த பூமியில சாப்பாடு கொடுக்கறது, ஆண்டவர் இந்த பூமியில இடம் கொடுக்கறது, வீடு கொடுக்கறது, இந்த பூமியில ஆஸ்தி கொடுக்கறது, இதுவா? இல்லை. நம்ம யுகாயுகமாய் நம்ம பிழைக்கிறதுக்கு ஆண்டவரை தேடணும்னா இந்த பூமியிலையும் பிழைப்போம் 70 வருஷம் 80 வருஷம், அதே நேரத்தில் பரலோகத்திலையும் பிழைப்போம். அல்லேலூயா. நமக்கு அழிவு கிடையாது, நமக்கு நரகம் கிடையாது. ஸ்தோத்திரம். கீழ்ப்படியாதவன் நரகத்துக்கு போவான். அப்போது பாருங்க, அந்த நரகத்தில் போய் ஒரு சொட்டு தண்ணி கேட்டால் கூட கிடைக்காது. அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் ஜீவ நதியை வைத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பரலோகத்தில் ஆண்டவர் எதை வைத்திருக்கிறாருங்க? ஜீவநதியை வைத்திருக்கிறார்.